நீங்கள் அடிக்கடி கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறீங்களா? இனிமேல் போக வேண்டிய தேவையில்லை. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸே உங்கள் கையில் வரப்போகுது. ஆமாங்க, இனிமேல் கவர்மெண்ட்டோட டிஜிட்டல் சர்வீஸ் உங்கள் WhatsApp-ல. அது எப்படி யூஸ் பண்ணுன்றதை நான் சொல்கிறேன்.
ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு WhatsApp-ல ஜஸ்ட் ஹாய்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் ரிப்ளை வரும். Tamil Nadu அரசோட இ சர்வீஸ், அதில் செலக்ட் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி எந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இதில் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட்டோட ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அஃபிஷியல் டிபார்ட்மெண்ட், ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் விரும்புகிற உங்களுக்கு தேவையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கேட்கும், ஃபில் பண்ணுங்கள். வெளியே வந்துட்டு மற்ற எந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகணுன்னா இல்லை வரி கட்டணும் அந்த மாதிரி தகவல்களை பெறுறதுக்கு சூஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் கண்டினியூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் உடனே கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கான ஸ்காலர்ஷிப் போன்ற ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸு எலிஜிபிளாக இதில் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்காலர்ஷிப்புக்கு தகுதியுடையவராக இருக்கீங்களா, இல்லை உங்கள் டீட்டெயில்ஸ் இதில் க பொருத்தமாக இருக்குன்றதை இதில் தெரிகிற மெசேஜ் மூலியமாகவே நீங்கள் பார்த்து பார்த்து உங்கள் டீட்டெயில்ஸை என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனையும் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் இதில் ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை காலேஜ் போகிற போக போகிறவர்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். E Services ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஜிட்டல் சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.